அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். திரு சுந்தர வடிவேல் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. சுக்கிரன் 3, 7, 11க்கு உபநட்சத்திர அதிபதி. அதாவது சுக்கிரன் வந்து 3, 7, 11க்கு பாவமுனியின் உபநட்சத்திர அதிபதியாக வராரு. குருவோட ஸ்டார்ல இருக்கார். குரு ரெண்டாவது வீட்டுக்கு சப்ளாடு. மீண்டும் சுக்கிரன் சொந்த உபநட்சத்திரத்திலே இருக்கார். மீண்டும் 3, 7, 11. இதில் ரெண்டாவது பாவத்துக்கு மூணாவது பாவம் வந்து ரெண்டுலேருந்து வரும்போது 12வது பாவமாக இருக்கிறதுல மூணாவது பாவம் வீக் ஆகிடுது, ஏழாவது பாவமும் வீக் ஆகிடுது. ரிசல்ட் வந்து 2, 11ன்னு போட்டிருக்கோம். இந்த தொடர்பில் உள்ள 2, 11இல் ரெண்டாம் பாவம் 70% வேலை செய்த பின் 11ஆம் பாவம் எத்தனை சதவீதம் வேலை செய்யும்? 30 அல்லது 100% எது என விளக்குங்கள் ஐயான்னு கேட்டிருக்காரு. ஒரு அற்புதமான கேள்வி. அதாவது நட்சத்திரம் சம்பவத்தை காட்டும், உபநட்சத்திரம் நட்சத்திரம் காட்டிய சம்பவத்தை தொடர்ந்து நடத்துவதா அல்லது வேண்டாமா என தெரிவிக்கும். இதுதான் ரிசல்ட்டு. இப்போ நட்சத்திரம் வந்து சம்பவங்கிறது 2. இது முதல்ல நட்சத்திரம் முதலில் நடைபெறும். நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் ஒரே அணியை தொடர்பு கொண்டால், நட்சத்திரம் 7 உபநட்சத்திரம் 11னா ரெண்டும் ஒரே நேரத்தில் வேலை செய்யும். ஆனால் நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் வெவ்வேறு அணிகளாக இருந்தால் நட்சத்திரம் வேலை செஞ்சிட்ட பிறகு உபநட்சத்திரம் வேலை செய்யும் அப்படின்னு எடுத்துக்கலாம் சார். இப்போ இங்கே நட்சத்திரம் 2 உபநட்சத்திரம் 11ன்னு சொல்லும் போது ரெண்டாவது வீடு 70% வேலை செஞ்சுட்டு அப்புறம் 11வது பாவம் வேலை செய்யும். அதாவது இந்த சுக்கிர தசையில 15 வருஷம் ரெண்டாவது பாவம் வேலை செஞ்சுட்டு அப்புறம் 11வது பாவம் வேலை செய்யும் அப்படின்னு எடுத்து, அந்த சுக்கிர தசையில பின்பகுதியில் அகம் சார்ந்தும் முன்பகுதியில் புறம் சார்ந்தும் இருக்கு. இப்படி எடுத்துக்கலாம். இதுல இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வேலை செய்யும் போது, அதாவது இந்த சுக்கிர தசையில முதல் பகுதியில் ரெண்டாவது பாவம் வேலை செய்யுது இல்லையா, அப்போ 11வது பாவம் வேலை செய்யுமான்னு கேட்டிங்கன்னா வேலை செய்யும். எவ்வளோ சதவீதம் வேலை செய்யும்னா இதே மாதிரி தான் 30%, 70% ரெண்டாவது பாவம். ஏன்னா இந்த ரெண்டாவது பாவங்கிறது என்ன பண்ணுதுன்னா 11வது பாவத்தோடைய காரகத்தில் 70% குறைச்சிடுது. ஏன்னா 11வது வீட்டுக்கு அது 4வது பாவம் இல்லையா? அதனால என்ன சொல்றதுன்னா அந்த சுக்கிர தசையில முதல் பகுதியில் உங்களுக்கு ரெண்டாவது பாவமும் வேலை செய்யும், 11வது பாவம் வேலை. அதாவது ஒரு பாவம் வேலை செஞ்சாவே அது ஒவ்வொரு பாவத்துக்கு ஒரு விளைவுகளை கொடுக்குது இல்லையா? இங்கே 11 வேலை செய்யாதுன்னு அர்த்தம் இல்லை, முதல் பகுதியிலையும் 11 வேலை செய்யும், ஆனால் குறைச்சலா வேலை செய்யும். ஓகே சார். ரெண்டாவது பகுதியில் என்ன ஆகுதுன்னா இந்த 11 2 துண்டிக்கப்பட்டு 11வது பாவம் வேலை செய்யுது. இப்போ 11வது பாவம் வேலை செய்யும் போது ரெண்டாவது பாவம் வேலை செய்யுமான்னு திருப்பி ஒரு கேள்வி கேட்குறீங்க. கேட்கும் போது இது ரெண்டாவது வீட்டு கெடுக்கலையே, ரெண்டாவது வீட்டு கெடுக்கல, ரெண்டாவது வீட்டு நடுநிலை தானே. ரெண்டாவது வீட்டில இருந்து நீங்கள் இப்போ இந்த 11வது வீட்டை பார்க்கும்போது கிட்டத்தட்ட 70% இந்த ரெண்டாவது பாவத்துக்கு அது சாதகமாக தான் இருக்கும். அதனால் அது எப்படி எடுத்துலான்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரதசையில் முதல் பகுதியில் புறம் சார்ந்ததும் ரெண்டாவது பகுதியில் அகம் சார்ந்ததும் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்கே இந்த 11வது பாவம் எவ்வளோ சதவீதம் வேலை செய்யும் அப்படின்னா, பிற்பகுதியில் 100, பிற்பகுதியில் நிறைய வேலை செய்யும், 100% வேலை செய்யும். அதில் ரெண்டாவது பாவம் 70% வேலை செய்யும். முற்பகுதியில் ரெண்டாவது பாவங்கிறது உங்களுக்கு 100% வேலை செய்யும். 11வது பாவங்கிறது 30% வேலை செய்யும். ஓகேங்களா? அதாவது இங்கே நட்சத்திரத்தை விட உபநட்சத்திரம் கொஞ்சம் பலவீனமாக போயிட்டு இருக்கதால இந்த பிளானட்டுடைய நட்சத்திரம் காட்டிய சம்பவம் தான் நீண்ட காலம் செயல்படுகிறது, உபநட்சத்திரம் லேட்டாக செயல்படுது அப்படின்னு வச்சுக்கலாம் சார். அந்த வகையில் இது ரொம்ப இந்த ஷார்ட்டான கேள்விக்கு ரெண்டாவது பாவம் 70% வேலை செய்யுது, 11வது பாவம் 30% வேலை செய்யுது அப்படின்னு எடுத்துக்கலாம். பொதுவாகவே முதல் பகுதியில் வேலை செஞ்சுட்டு அப்புறம் கட் ஆகிட்டு ரெண்டாவது பகுதியில் 11 வேலை செய்யுதுன்னு எடுத்துக்கலாம்.